சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் 44ஆம் அதிகாரத்திற்கான சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: 1 சகோதரி தன்சுபா சென்னை, 2 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 3 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 4 சகோதரி சுபா ஐசக் சேலம், 5 டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 6 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 7 சகோதரி தேவி டேவிட் சேலம், 8 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 9 சகோதரர் செல்வன் 8 வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 10 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 11 சகோதரி எலிசபெத் குடிமங்கலம் உடுமலைப்பேட்டை, 12 சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, 13 சகோதரி நோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதி அனுப்பிய உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1, யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி என்ன சொன்னான்? கேள்வி எண் 2, யோசேப்பு தன்னை என்ன நோக்கத்திற்காக தேவன் முன்னே அனுப்பினார் என்று சொன்னான்? கேள்வி எண் 3, யோசேப்பு தன் தகப்பனிடத்தில் எகிப்து தேசம் முழுவதுக்கும் தேவன் என்னவாக வைத்தார் என்று சொன்னான்? கேள்வி எண் 4, யோசேப்பு தன்னுடையவர்களை எந்த நாட்டில் வாசம் பண்ணி சமீபத்தில் இருக்கலாம் என்று சொன்னான்? கேள்வி எண் 5, யார் இருவரும் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதார்கள்? கேள்வி எண் 6, யோசேப்பின் சகோதரர் வந்தார்கள் என்பதை குறித்து பார்வோன் எவ்விதம் உணர்ந்தான்? கேள்வி எண் 7, உங்கள் தட்டுமுட்டுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னது யார்? கேள்வி எண் 8, யோசேப்பு தன் தகப்பனுக்காக என்ன அனுப்பினான்? கேள்வி எண் 9, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்று சொன்னபொழுது யாக்கோபுக்கு என்ன நடந்தது? கேள்வி எண் 10, வண்டிகளை யாக்கோபு கண்டபோது யாக்கோபுக்கு என்ன நடந்தது? உங்களில் அநேகர் ஆர்வத்துடன் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. ஆதியாகமம் 45ஆம் அதிகாரத்திற்கான பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 11/8/2025. கர்த்தர் தாமே தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.